This channel do not promote gambling, betting and any illegal activities. This video is only for entertainment. This video is only for Kerala State.
Hi friends, welcome to my channel. So இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஒன்பது ஒன்பது இருபத்தி அஞ்சு ஸ்ரீ சக்தி நானூற்றி எண்பத்தி நாலாவது ட்ராவோட கெஸ்ஸிங் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து லாஸ்ட்டாக எட்டு ஒன்பது இருபத்தி அஞ்சு ஸோ கெஸ்ஸிங் வீடியோ வந்து போட்டிருந்தோம். ரிசல்ட் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு எழுபத்தி ரெண்டு ஸோ வந்திருக்கு. எந்த மாதிரி வின்னிங்ஸ் வந்திருக்கு அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறமே நம்ம ஒன்பது ஒன்பது இருபத்தஞ்சு ஸ்ரீ சக்தி நானூற்றி எண்பத்தி நாலாவது ட்ராவோட கெஸ்ஸிங் வந்து பார்ப்போம். ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா வந்து கேரளா டியர் ரெண்டுமே புக்கிங் எடுத்துகிட்டு இருக்கோம். ஸோ இதான் பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் நம்பர். ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா four digit, three digit, two digit, single digit எல்லாமே புக்கிங் எடுக்கிறோம். ஸோ டிக்கெட் ரேட் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மியான ரேட்டில் தான் கொடுத்துட்ருக்கோம். ஸோ நம்ம வந்து நார்மலாக ஒரு ரேட் கொடுக்குறோம். ப்ளஸ் ஏஜென்சிக்கு வந்து அதை விட கம்மியான ரேட்டில் தான் கொடுத்துட்ருக்கோம். ஸோ நீங்கள் மொத்தமாக போடுற மாதிரி ஏஜென்ட்ஸாக இருந்தீங்க அப்படின்னா ரொம்பவே கம்மியான ரேட்டில் தான் கொடுக்குறோம். ஸோ யாருக்காவது டிக்கெட் போடணும் அப்படின்னா நமக்கு வந்து வாட்ஸ்அப்பில் கான்டெக்ட் பண்ணுங்கள். ஸோ வின்னிங் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு நிமிஷத்தில் வின்னிங் அமௌண்ட் வாங்கிக்கலாம், எவ்வளோ அமௌண்ட்டாக இருந்தாலும். ஸோ இப்போ வந்து நம்ம நம்ம ரிசல்ட் வந்திருக்குன்னு பார்த்துடலாம். சாரி, கொஞ்சம் இருமல் வரும் இடையில. ஏன்னா இருமல்னால தான் நான் மேக்ஸிமம் இடையில வீடியோ போட முடியாமே போட்டுச்சு ரொம்ப நாள். கண்டினியூவாக ஒரு அஞ்சு நிமிஷம் பேசினாலே இருமல் வர ஸ்டார்ட் ஆகிடுது. கொஞ்சம் பிரச்சனை இருக்குது, த்ரோட் ப்ராப்ளம் இருக்குது. அதனால கொஞ்சம் இருமல் வந்தால் மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ ரிசல்ட் பார்த்தீங்கன்னா four seven four two seven two இதான் பார்த்தீங்கன்னா ரிசல்ட்டு. ஸோ உங்களுக்கு வந்து போர்டு நம்பர்ஸ்லேருந்து செவன் வந்து அடிச்சிருக்காங்க. ஸோ ஃபோர் பார்த்தீங்கன்னா போர்டு மாறிடுச்சு, அப்படியே செட் போயிடுச்சு. இது பார்த்தீங்க அப்படின்னா செவன் டூ பார்த்தீங்கன்னா வந்து நெக்ஸ்ட் ஃபோர்னு அதிகம் ஃபோக்கஸ் பண்ணியிருந்தோம். பட் ஆனால் அவன் செட் போர்டில் அடிப்பான்னு எதிர்பார்க்கல. அதனால தான் நான் ஆல் போர்டில் கொடுத்துருந்தேன். பார்த்தா ஜெட்டில் வந்துருச்சு. சரி ஓகே, அப்படி பார்த்தா நமக்கு வந்து ஜெட்டில் வந்து வந்திருக்கு ஒரு நல்ல இதுதான். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து செவன். ஸோ அந்த வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ்லேருந்து செவன் வந்து ஒரு நல்ல வின்னிங் வந்து பி போர்டில். இல்லை நம்மளுக்கு வந்து நமக்கு டபுள்ஸ் வரலனாலே நமக்கு மேக்ஸிமம் வந்து மூணு நம்பர் நாலு நம்பர் பாஸ் ஆகிடும். டபுள்ஸ் வந்தாலும் ஜீரோ வந்தாலும் தான் நமக்கு பிரச்சனையாக ஆகுது. ஸோ பார்ப்போம். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு டூ டிஜிட்ஸில் மேக்ஸிமம் மிஸ்ஸு. ஸோ நம்ம வந்து ரொம்ப நாள் ஒரு வீடியோ போட்டு நமக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக இவ்வளோ மிஸ் ஆகிருக்கு. ஸோ எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு நம்பர் மட்டும் தான் ஃபோக்கஸ் பண்ணியிருக்கோம். அந்த டபுள் செவன் டூ அப்படிங்கிற எக்ஸ்பெக்ட் பண்ணல. செவன் எக்ஸ்பெக்ட் பண்ணேன், ஆனால் டூ எதிர்பார்க்கல. அப்படியே பவரில் அடிச்சிட்டான். ஸோ ஓகே, பார்ப்போம் இப்போ நெக்ஸ்ட் நம்மளுக்கு எந்த மாதிரி வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ட்டு. ஸோ ஃபஸ்ட்டு வந்து போர்டு நம்பர்ஸ் பார்த்துடலாம். ஸோ போர்டு நம்பர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா ஏ போர்டில் ஒன்பது ஏழு ரெண்டு. ஸோ நெக்ஸ்ட் பி போர்டில் பார்த்தோன்னா அஞ்சு ஒன்று ரெண்டு. சி போர்டில் பார்த்தோன்னா ரெண்டு ஒன்பது நாலு. ஸோ என்னோட கெஸிங்கில் இருக்க நம்பர்ஸை போர்டு நம்பர்ஸில் கொடுத்துருங்க. உங்களோட கெஸிங்கில் அந்த நம்பர்ஸ் எந்த போர்டில் மேட்ச் ஆகும் நீங்கள் அந்த போர்டில் ட்ரை பண்ணலாம். அப்படி இல்லாட்டி நான் கொடுத்துருக்க போர்ட்லேயே ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு கெஸிங்கில் எப்படி மேட்ச் ஆகும் அந்த போர்டு நம்பர்ஸை ட்ரை பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து all board winning trick numbers பார்க்கறதுக்கு நம்ம சேனல் புதுசாக பார்க்குறவங்க மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ நீங்கள் கொடுக்குற ஒரு சப்ஸ்கிரைப் லைக் நமக்கு வந்து மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருக்குது. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக தேவை. சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, தொடர்ந்து சப்போர்ட்டை கொடுங்க.
ஸோ வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் வந்து பார்த்துடலாம். வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு அஞ்சு ஏழு ஒன்று ரெண்டு அஞ்சு ஏழு ஒன்று. ஆல் போர்டு வந்து ஒன்பது நாலு. ஸோ என்னோட கெஸ்ஸிங்கில் இருக்க winning trick numbers all board நம்பரையும் கொடுத்துருக்கேன். ஸோ மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இந்த ஆறு நம்பர்லேருந்து மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா மூணு நம்பர் நாலு நம்பர் கண்டினியூவாக கொடுத்துருக்கோம். ஸோ இந்த லாஸ்ட் வீடியோ வச்சு இதில் ஒரு நம்பர் தான் வருமோ ரெண்டு நம்பர் வருமோன்னு நினைக்காதீங்க. பழைய வீடியோஸ்லாம் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கே புரியும். ஸோ இதுலேருந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மேக் இதுலேருந்து நீங்கள் டூ டிஜிட்டோ த்ரீ டிஜிட்டோ ட்ரை பண்ணலாம். ஸோ எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பது அஞ்சு ரெண்டு ஏழு இதெல்லாம் வச்சு நீங்கள் பதினேழு தொண்ணூற்றி நாலு ஐம்பத்தி ரெண்டு எழுபத்தி ஒம்பது மாதிரி டூ டிஜிட் ட்ரை பண்ணலாம். த்ரீ டிஜிட் ட்ரை பண்ணுறவங்க தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்று ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு அந்த மாதிரி நீங்கள் வந்து த்ரீ டிஜிட் ட்ரை பண்ணலாம். சப்போஸ் உங்களுக்கு கெஸிங்கில் வந்து ஃபோர் டி மேட்ச் ஆகுது அப்படின்னா நீங்கள் ஃபோர் டிஜிட் கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ உங்கள் கெஸிங் எப்படி மேட்ச் ஆகுதோ அந்த மாதிரி நம்பர்ஸ் வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் ஏபிபிசிஏசி ஸோ வந்து பார்க்கலாம். Two digit. So two digit பார்த்தோம் அப்படின்னா தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி ஏழு பதினேழு நாற்பத்தி ஒன்பது இருபத்தி அஞ்சு பதினெட்டு ஐம்பத்தி நாலு. என்னோட கெஸ்ஸிங் இருக்குது டூ டிஜிட்ஸ் நான் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த டூ டிஜிட் வந்து ட்ரை பண்ணலாம். எப்படி ட்ரை பண்ணால் ட்ரை பண்ணலாம், ஸ்வாப் பண்ணி ட்ரை பண்ணலாம். ஸோ ஸ்வாப் பண்ணி ட்ரை பண்ணுறதுனா ஒன்றும் கிடையாது. இப்போ எழுபத்தி ஒம்பது அப்படின்னா சாரி தொண்ணூற்றி ஏழு எழுபத்தி ஒம்பது, பதினேழு அப்படின்னா எழுபத்தி ஒன்று, பதினெட்டு அப்படின்னா எண்பத்தி ஒன்று, அந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ உங்கள் கெஸ்ஸிங் எப்படி மேட்ச் ஆகும் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு த்ரீ டிஜிட்ஸ் வந்து பார்ப்போம். ஸோ த்ரீ டிஜிட்ஸ் பார்த்தோம் அப்படின்னா தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு எழுநூற்றி பத்தொம்போது இரநூத்தி இருபத்தி நாலு இரநூத்தி பதினஞ்சு நூற்றி எழுபத்தி அஞ்சு நானூற்றி பன்னெண்டு முந்நூற்றி எண்பத்தி அஞ்சு. ஸோ இதான் என்னோட கெஸ் எனக்கு three digit number. So three digit try பண்ணுறவங்க எப்போதுமே பாக்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ தான் நல்ல வின்னிங்ஸ் வந்து வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சப்போஸ் போர்டு மாதிரி வந்தால் கூட வின்னிங் சான்சஸ் இருக்குது. So next winning trick numbers all board கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. நமக்கு வந்து ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் உங்களுக்கே தெரியும், பார்ப்போம் நம்ம என்ன மாதிரி ரிசல்ட் வருது அப்படிங்கிறத. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி கேரளா டியர். ஸோ ரெண்டுமே புக்கிங் எடுக்கிறோம். உங்களுக்கு வந்து யாருக்கா டிக்கெட் போடணும் அப்படின்னா நம்ம வந்து வாட்ஸ்அப்பில் கனெக்ட் பண்ணுங்கள். ஸோ கெஸ்ஸிங்ஸ் உங்களோட கெஸ்ஸிங்ஸ் வந்து மறந்துடாமல் கொடுங்க. நிறைய பேர் வந்து கெஸ்ஸிங்ஸ் வந்து கொடுத்துட்ருந்தீங்க. இப்போ யாருமே கெஸ்ஸிங்ஸ் கொடுக்குறது கிடையாது. ஸோ கெஸ்ஸிங்ஸ் கொடுங்க, அது கண்டிப்பாக மற்றவங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களோட கெஸ்ஸிங்ஸ் நிறைய பெரிய பெரிய கெஸ்ஸர்லாம் இருக்கீங்க, கமெண்ட்டில் நிறைய கெஸ்ஸிங் போகும். ஸோ அதை ஃபாலோ பண்ணுறவங்களா இருந்தீங்க ஒரு டைமில். ஆனால் இப்போ எல்லாமே நமக்கு வந்து கொஞ்ச நாள் வீடியோ போடுறது ஸ்டாப் பண்ணி எல்லாமே போயிடுச்சு. ஸோ சுச்சுவேஷன்னால தான் வீடியோ போடல. பார்த்தீங்கன்னா எனக்கு உடம்பு சரியில்லை, கொஞ்சம் த்ரோட் இன்ஃபெக்ஷன் இருக்கனால தொடர்ந்து மாத்திரை ஆறு மாதம் போட்டுட்ருக்கேன். அதனால் கண்டினியூவாக பேச முடியாது. இப்போவே பார்த்தீங்கன்னா கண்டினியூவாக பேசும்போது இரும் இருமல் வந்து பார்த்தீங்கன்னா வந்துடும். அதனால கொஞ்சம் இடையில போடாமல் இருந்தேன். இப்போ கொஞ்சம் ஓகேவா இருக்கனால வீடியோ ஸ்டார்ட் பண்ணேன். இன்றைக்கி ஏதோ இருமல் வந்துட்டே இருக்குது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க இன்றைக்கி மட்டும். ஸோ பார்க்கலாம் என்ன மாதிரி வின்னிங் சான்சஸ் இருக்குன்னு. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அது ஆல் the best. Next வீடியோவில் பார்க்கலாம்.